ஓயா ராஜாவே ராஜாவே, நான் என்ன தேசனருவேன். எப்பா மதியானம் போன் பண்ணினா ஒரு நாடகம்னு கேட்டியாப்பா? நீ சாவத்துக்கு தான் கேட்டியோ? யா ராஜா, ஊத்துக்காடு நாடகம் என்ன ஒண்ணு அப்பா, உன் சூத்துல துணி நிக்கலையாப்பா. நான் கொலை செய்வ கோயில, நான் கொலை செய்வ கோயில எப்பா. ஐயோ, இந்த பெரிய ஓடுபு தூக்கி எப்படி ஓடியாத நீ? யார் ராஜா உனக்கு
எப்படிடா ஏமா வந்தா?
ஓயப்பா, ஓய் அசிமா, பஸ்ல சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தலப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்கி வேடா. அத பார்த்து நாங்க சிரிச்சு கிடப்போமாப்பா. அந்த காலம் எப்படா வரும்? ஆ
ஏய், மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. அது என்ன பால் பாயசம் மாதிரி?
எப்பா
டே கூசட்டியே, இந்த கொடுமையை பாரு.
கர்ப்ப பையத்தை ஆபரேஷன். ஓயா ராஜாவே ராஜாவே, ஆ
ஏய் ஏய், என்ன வேலை? என்னடா வேலை?
ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே செஞ்சு போட்டா கொரோனா வரும், இல்லன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் ஏய், நான் வாட்டமா ருசி சாப்பிடுறேன்.
ஐயோ எப்பா, நானாவது மூக்கு சளியை தானப்பா சாப்பிட்றேன், பின்னாடி நானவோ ஊற்றி கலக்கிங்கிறானுங்களாடா.
அதே நீ போய் பாக்குற.
ஊரு சோறுனா அம்மா ஒரு நாள் கூட ஓட்ட நிற்க மாட்டான் அம்மா. வேனை விட்டு இறங்கினானோ இல்லை அம்மா. ஸ்டேஜை பண்ணி பெரிய ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க. இவன் ஸ்டேஜ் எங்க இருக்குதுன்னு கேட்கல, சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்கறான் அம்மா. அம்மா ஒரு நைட்டு கூட நிக்கல அம்மா நாடகத்துக்கு. நின்னுறா சீரை போய் தான் ஆகுது, நின்னுறான்னு கூட தோட்டம் அம்மா தொடச்சிக்கினே ஓட்டாந்துடுறாம்மா வேலை. ஏ கைவிடா, ஆ சும்மா கை வந்தா என்னத்துக்கு ஆகுதுன்னு ஓட்டாந்து ஒரு மணி நேரம் ஆகுது அந்த வேனில் ஏறது. எம்மா பிடிச்சி உள்ள தள்ளாங்காட்டியும் அப்பா. ஐயோ சுகர் வந்தாலும் வந்தது சொட்டு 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 சொட்டு. இதுக்கப்புறம் யாருக்குப்பா நான் வேனை நிறுத்த போறேன்? பதினெட்டு சீட்டு இருந்தாலும் ஒரு சீட்டுல நீயே உக்காந்துருவாங்கப்பா. அப்ப கூட இந்த பாவி நான் ஒன்னையும் கேட்க மாட்டேனப்பா. ஐயோ மீசக்கார நண்பா, உனக்கு கோசம் கோசம் ஆச்சுதான்டா. அம்மா என் ராஜா, ஐயோ அம்மா சோறு எங்க போறான்னு கேட்டாங்க அம்மா. தலைவர் வீட்டுல தான் சாப்பாடுன்னாங்க. அம்மா என்ன நாலு காலு பாட்டில ஓடி இருப்பான் போல. எங்களுக்கு முன்னாடி உக்காந்துக்கிறாம்மா இலை போடுற இடத்துல. ஐயோ எல்லாருக்கும் தலைவாழ இலை. இந்த பாவி முன்னாடி ஒன்னா நல்ல இலையா வாங்கக்கூடாது. இந்த பாவிக்கு சின்ன இலையா போட்டுக்கிறான். இலைய பாக்குறான், இலைய போட்டவங்களை பாக்குறான், இலைய பாக்குறான், இலைய போட்டவங்களை பாக்குறான். என் வயிறு பெருத்த ராஜா திரும்பி பார்க்காங்காட்டி அந்த இலைய கையை விட்டு கீசுக்கிறான். வாழை இலைக்கு சண்டை வச்சியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துருக்காடா. வாரா நம்ம பங்காளியெல்லாம் கை கட்டி சிரிக்கிறான். ஓயப்பா அண்ணன் குச்சில சாப்பாடு வாரி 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 வச்சாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா. நம்ம அந்த பிராசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பாக்குறான். நடுப்பு கவுச்சி செய்ய மாட்டோம். சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு மூச்சு எம்மா மூச்சு மூச்சுன்னு பாக்குறான் ஆளு. சீத பேதியாவது கம்முன்னு தான் உக்காந்து வந்தாயிட்டான். எம்மா கோழி கறி இல்லைன்னு கேட்கறான் படுப்பு. அடப்பாவி, ஐயோ ஆளா ஊரு ஊரா கோழி கறி தோன்றான் அம்மா. இவனுக்கு சூத்த கலப்பாதோ கடவுளே. கோழிக்கறி நாத்தமா செம்பா எழுத்து உக்காடுறான். பக்தியில எடுத்தாராங்க நாடகாரங்கன்னு தனியா செஞ்சாங்க பழுக்குது கோழிக்கறி. கோழிக்கறி உடனே தெம்பா எழுந்து உக்காந்தாம்மா. ஆளை பார்க்கறான், குண்டான பார்க்கறான், இலைய பார்க்கறான்.
போடுறவங்க என்ன, ஏய் விட்டு விட்டு கவுரு
டேய், அப்படிலாம் சொல்ல மாட்டேன் கம்மிட்டா.
நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரைஞ்சி வாரி வச்சாங்க. நல்லா வாரி காராமணி கோதற மாதிரி கோதனியப்பா.
நீ சாவறதுக்கு தான் கோத்தியோ.
ஓயா ராஜாவே. அவன் பையன் மாலை போட்டுங்கிறான். அம்மா பட்டியா போட்டு வந்தான் பட்டு. என்னடா சந்தனம் போட்டு வச்சாருன்னு கேட்டேன். வீட்டுல பையன் மாலை போட்டுக்கிறான், கவுத்து தூண மாட்டேன்னா. ஏங்க ஏங்க சைவ சாப்பாடே எடுத்தாந்து வெளியே என்ன எம்மா அந்த சிக்கன் தந்தூரிய பார்த்த உடனே பொட்டை காய்ச்சிட்டான், பொட்டை காய்ச்சிட்டான். எப்பா என் ராஜா, ஐயோயோ உன்னா போல உருவத்தை நான் இதுக்கப்புறம் எங்கப்பா செய்ய முடியும்? ரோஜா கப்பிலிருந்து வேக வேகமா வந்தியப்பா, நீ சாவறதுக்கு தான் வச்சோ. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. யார் வீட்டுல நடக்கிறத கொடுக்கும்.
என்னடா தோர, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்கிறாரு. அப்ப மூணாவது சாப்பாட்டு என்ன சாப்பிடுறாரு?
அந்த கோழிக்கறியே பல்லு இல்லாத முன்னுங்கிறான்.
பல்லு இல்லைன்னு யார் சொல்லிட்டு அவருக்கு?
நடுக்கு முடுக்கு எனக்கு தெரியும்.
ஏய்
இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கணுக்கு இதை இறக்கத்துக்கு ரசம் ஊத்தணும் கேட்டான்.
ஆ
பாய் ரசத்தை தந்து சாய்ச்சிக்கிறாங்க.
அஷோட்.
ஒரு வா வாரி வச்சுக்கணும். ரசத்துல உப்பு இல்லப்பா. உப்பு எடுத்தாருன்னா நன்னை குடு கொடுக்கு இறங்கி வந்தாங்க. இதாங்காச்சும் கரண்ட் ஆப்பாகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு இருந்தா அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம். சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி தோந்துறது. யாரு வீட்டுல நடக்கும்? என் கோலமாவு கொட்டின சீமானே, எனக்கு இருக்கிற வந்தோம் போடும் பழுக்குதுடா.
ஏய் ஏ பையலே, டேய் பாருடா, என்ன என்னமோ ரெண்டு எறும்பு கடை வாங்கி வச்சுக்கிறாரு இந்த கோயிலுக்கு.
ஓயப்பா, இந்த பாவினா நான் வந்த புது சோழ ஆ ஈ ஊ ஏ ஐ ஓ உனக்கு ஓயப்பா, இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். ஹோட்டல்ல இருந்து கச்சாந்து கொடுத்தாங்கப்பா ரைஸு. அப்படியே பசங்க ஆச்சி மிளகாத்தூளை கொச்சுக்கிறான் போல. சாப்பிட்ட உடனே வயிற்ற கலக்குச்சு. கோயிலுக்காக ஓடனா கோயில் பூசாரி மாட்டுறாரு, அண்ணாண்ட ஓடனா ஊர்க்காரங்க மாட்டுறாங்க. இந்த மூணாவது வீடு வாசல்லையே பேண்டுக்கிறான். நான் பக்கத்துல படுத்திருந்தான அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? என் ராஜா தூக்க கண்ணுல எழுந்து நான் வயிறு தெரியாத வாசல்லையே பேணிட்டுக்கிறேன். அத துவரம் பருப்பு ஒண்ணு, அத துவரம் பருப்பு ஒண்ணு. என் சீமா அதை நீ தொட்டு தொட்டு நக்கி பார்த்து, ஐயோ நான் இம்மா கத்து கத்துறடா, உனக்கு என்னைக்குடா யம வந்து.
ஏய் வடங்க, மன்னரை அடக்கலை செய்ய வேண்டும். விரைந்து சென்று
அவர் மகனை எடுத்துக்கொண்டு வா.
ஐயோ கும்பகர்ணனை சாட்சிட்டு இருக்கிறானுங்கம்மா. ஐயோ யானை எல்லாம் சீதானம்மா. எப்பா அப்பாவை பாருப்பா.
அமைச்சரே, அமைச்சரே, அமைச்சரே,
ஐயோ வண்டி தூக்குற
என் தந்தை நலமோடு இருந்தார். ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே.
சிவாஜி கணேசன் கேட்டான்டா அவனாண்ட.
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதை என் தந்தையை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்து விடுங்கள் ஐயா.
அழாதீர்கள்.
பையன் ஐநூறு ரூபாய்க்கு நடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான். எம்மா வாங்கினாங்க
அழாதீர்கள். அடக்கலை நான் செய்து முடிக்கிறேன்.
ஆகட்டும் ஐயா,
யார் இவன்?
மாமன்னர்
மாமன்னர் ஆகவே இவரை
இவரை
எப்படி அடக்கலை செய்ய வேண்டும்?
ராணுவ மரியாதையோடு அடக்கலம் செய்ய வேண்டும்.
ராணுவம் என குடியரசு தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் செத்திருக்கிறாரு.
நல்ல மனுஷன்டா.
ராணுவம் அப்பா அப்பா முகத்தை பாருப்பா.
ராணுவத்தை வரவழைச்சுக்கிறா.
ஆகட்டும் ஐயா.
ஐயோ குலதெய்வ கோயில் இருக்கு வந்து அப்பாவை பாடுறான்.
குமிரிட்டாங்கடா பாவி.
அப்பாவுக்கு தெருக்கூத்து ஆடணும்னு ரொம்ப நாளா ஆசை. அப்பா பீம வேஷம் தான் ஆடணும்னு ஆசையா. ஐயோ துரியோதனை எவனை பொழப்பான் தெரியலையே.
படிக்கிற பொறுப்பு
அப்பா தெருக்கூத்து ஆட போற பாரு.
பாத்தீங்களா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள எழுந்த போது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது தெரியுமா? மணி நாலு மணி ஆக போகுது. பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு வேகமா கிளம்புது. இரு, நானும் வர வேலாயுதா ஒண்டியா போவாது இரு.